Hi guys, welcome to Muppadai. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, CHENNAI ARO நடந்த இடத்துல ஒரு சில டாக்குமெண்ட் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, ஓகேங்களா? அந்த டாக்குமெண்ட் ப்ராப்ளம்ஸ் எதனால் வந்துச்சு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நம்ம அடுத்த செலெக்ஷன் அட்டன் பண்ண போகிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் கிளியராக சொல்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டில் மென்ஷன் பண்ண டாக்குமெண்ட்ஸ் தவிர்த்து அவங்க போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து மஸ்ட் கேட்குறாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நேற்று தான் வந்து பார்த்தீங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க லோக்கல் ஸ்டேஷன் போயிட்டு ரொம்ப சீக்கிரமாகவே அந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து வாங்கிட்டு வந்த பிறகு தான் அவங்க உள்ளே அலோவ் பண்ணாங்க. போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்ற சமயத்தில் கம்பல்சரியாக உள்ளே அலோவ் பண்ணுறது கிடையாது, ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா அட்மிட் கார்டில் மென்ஷன் பண்ணலை, இருந்தாலும் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டு கொண்டு வரணும், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அஃபிடஃபி வந்து ஆல்ரெடி நீங்கள் வந்து எப்பயும் போல் அஃபிடஃபி வாங்கியிருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த பாயிண்ட் என்ன அப்படின்றத இந்த வீடியோட ப்ளே ஆகும்போது அப்படியே நான் டிஸ்பிளே பண்ணுறேன், அதை அப்படியே பார்த்துக்குங்க. அந்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி அந்த அஃபிடஃபியில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கணும், ஓகேங்களா? அது இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வெளியே அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இன்றைக்கி ரேலி அட்டன் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரணத்தினாலையும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்திருக்காங்க, ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் அக்னிவீர் இந்தியன் ஆர்மி அப்படின்றத கம்பல்சரி மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பார்க்குறாங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் அட்டன் பண்ண போகிற ரேலி ஸ்டூடெண்ட்ஸ் யாரும் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 2 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ சொல்லியிருக்காங்க. ஸோ அதை அப்படியே நீங்கள் பாருங்கள், ஓகேங்களா? இது எங்கேருந்து வரீங்க?
நான் ஊசூர்லேருந்து வரேன்.
உங்களுக்கு எப்போ ரேலி டேட் சொல்லியிருந்தாங்க?
இன்னைக்கு தான் சொல்லிக்கிறாங்க. 15 12 மணி சொல்லிக்கிறாங்க.
டைம் வந்து எத்தனை மணிக்கு ரிப்போர்ட்டிங் டைம் சொல்லியிருந்தாங்க? என்ன இஷ்யூ ஆச்சு? இப்போது டாக்குமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இப்போ வந்து அட்மிட் கார்டில்?
போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வர சொன்னாங்க.
ஆ சரி
அது இப்போ தான் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி அட்மிட் கார்டில் அது இல்லவே இல்லை.
சரி,
சரி உடனே வாங்கிட்டு வரணுன்னே இப்போ போயிட்டு ஸ்டேஷனில் போயிட்டு இருந்து இப்போ வாங்கிட்டு வரோம்.
வாங்கிட்டு வரீங்களா? இப்போது ஸ்டேஷனில் போயிட்டு நீங்கள் அப்ரோச் பண்ணதுனால இப்போ கொடுத்தாங்களா?
அதுதான் லேட் ஆயிடுச்சு. ஆ, கொடுத்தாங்க.
இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது. ரிப்போர்ட்டிங் டைம் 12:30 மணி சொல்லியிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க.
எத்தனை மணி வரைக்கும் இப்போ போய் நம்ம ரிப்போர்ட் பண்ணலாம்?
5 o'clock வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
5 o'clock வரைக்கும் ரிப்போர்ட் பண்ணலாங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஃபிடவிட்டில் வந்து அக்னிவீரர் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
இப்போ எல்லாருமே அதை மென்ஷன் பண்ணல அப்படின்னா அதனால எதனா ப்ராப்ளம் வருமா?
மறுபடியும் இல்லை போயிட்டு பார்த்துட்டு வர சொன்னாங்க.
கம்பல் மாற்றிட்டு வரணும், புதுசாக அஃபிடவிட் வாங்கணும்.
ஆமாம்.
சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆ.
சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவசரமாக வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தாங்களே, அந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டீங்களா?
ஆமாம்.
அதை ஜஸ்ட் மட்டும் பசங்களை நாளைக்கு வர பசங்களை மட்டும் ஜஸ்ட் அப்படியே காமிங்க சர்டிஃபிகேட் மட்டும்.
ஆ, வாங்கிட்டேன். இந்த பாருங்க.
இந்த சர்டிஃபிகேட் தான் போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டுங்களா?
ஆமாம்.
சரி, ஓகே ஓகே. அஃபிடவி வந்து ஆல்ரெடி கொண்டு வந்துருக்கீங்களா? அந்த அஃபிடவி மட்டும் ஒரு வாட்டி காமிங்க.
ஆ, இந்த ஆ, இதில் வந்து இது இல்லாதவங்களுக்கு ரிட்டர்ன் வர சொல்கிறாங்க.
ஓகே, இதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ரொம்ப முக்கியமான டாக்குமெண்ட்ஸ். அதாவது அக்னிவீர் அப்படின்றதுக்கு இங்கே இந்த இடத்துல அக்னிவீர் அப்படின்னு மென்ஷன் பண்ணல அப்படின்னா ரிட்டர்ன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தான் வாங்கிட்டு வரணும்.
அக்னிவீர்னு இல்லாதவங்களுக்கு ரிட்டர்ன் வர சொல்கிறாங்க. மென்ஷன் ரிட்டர்னு புதுசாக தான் வாங்கின்னு வரணும்.
ஓகே, அதே மாதிரி அந்த போலீஸ் ஓகே சொல்லுங்கள்.
இன்னொன்று ஒன்று உள்ளே ஒன்று இருக்குது. இந்த இதோ இதில் வந்து ஃபார்மில் கொடுக்கவே, நோட்டிஃபிகேஷனில் கொடுக்கவே இல்லை.
ம்
இது வந்து நாங்களே உள்ளே அவங்க சொல்லி மென்ஷன் பண்ணோன்ட்டு அப்புறம் நாங்கள் போய் மென்ஷன் பண்ணோங்க.
ம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்து ஆட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், கம்பல்சரி கொண்டு வரணும்.
இது வந்து நாளைக்கு வர பசங்க கம்பல்சரி கொண்டு வரணும். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஓகே.